Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புறா முட்டை வைக்குது, ஆனால் முட்டையை பொரிக்காமல் உடச்சிருது அப்படின்னு கமெண்ட்டில் கேட்டிங்க. புறா ஏன் முட்டையை உடைக்குது, உடைக்காமல் இருக்க என்ன பண்ணணும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புறா முட்டையை உடைக்க நிறைய ரீசன் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒரு சில புறா வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாறு நாள் முட்டையில் உக்காண்ட்ருக்கும். அதுக்கப்புறம் அந்த முட்டையில் கரு இல்லை, கரு கூடாமல் இருக்குன்னா அந்த முட்டையை உடச்சிரும். அப்படி இல்லைன்னா அந்த முட்டையில் உட்காராது. ஒரு சில புறா வந்து பார்த்திங்கன்னா முட்டையில் உட்காந்துருக்கும். கரெக்டாக அந்த முட்டை பொரியிற நாள் வந்ததுக்கப்புறம், அதாவது பொரியிற டைமில் அந்த முட்டை பொரியாமல் இருந்தாலும் இல்லை அந்த முட்டையில் கரு இல்லைனாலும் முட்டையை உடச்சிரும். இல்லைன்னா முட்டையில் உட்காராமல் அடுத்த முட்டை வைக்க ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு சில பேர் முட்டையில் இருக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முட்டை வச்சு அஞ்சு நாள் பத்து நாள் ஆகுதுன்னு வச்சுங்க, மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ரீடுக்கு ரெடி ஆகிடும். ஃபீமேல் முட்டையில் இருக்கிறதுனால அது ப்ரீடுக்கு ரெடி ஆகாது. அதனால மேல் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேலை போட்டு கொத்திக்கினே இருக்கும், இல்லைனா முட்டையை உடச்சிரும். எல்லா புறாவும் இந்த மாதிரி பண்ணாது, ஒரு சில புறா மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மேலையும் ஃபீமேலையும் பிரிச்சுட்டு மேலுக்கு வேறு ஃபீமேலையும் ஃபீமேலுக்கு வேறு மேலையும் மாற்றி பேர் போடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா விடாமல் மேலையும் ஃபீமேலையும் பிரிச்சுட்டு இருபது நாளோ இல்லை ஒரு மாதமோ தனித்தனி கேஜில் விட்டு அதுக்கப்புறமா பேர் போட்டு ப்ரீட் பண்ணலாம். அதே போல் இன்னொரு சில புறாலாம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு முட்டையை உடைக்குதுன்னே தெரியாது. அது மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி, வைக்கிற முட்டையெல்லாம் உடச்சிக்கினே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் தனித்தனியாக விட்டு அதுக்கப்புறமா பேர் போட்டு ப்ரீட் பண்ணலாம். இல்லை பேரை மாற்றி போட்டு கூட ப்ரீட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேராக தான் நடக்கும். அப்புறம் சின்ன புறாவாக இருந்தாலும் முட்டையை உடைக்கும். சின்ன புறானா அஞ்சு கிளி ஆறு கிளியில் இருக்கிற புறாவை நம்ம பேர் போட்டு வச்சுருந்தோன்னா அது வந்து ஒரு மூணு கிளச்சு நாலு கிளச்சு வரைக்கும் முட்டையை உடைக்கும். அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். அப்புறம் நம்ம புறாவுக்கு சரியாக உணவு வைக்காமல் இருக்கிறது, இல்லை ஒரு வேளை உணவு வைக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலும் முட்டையை உடைக்கும். ஏன்னா புறாவுக்கு வந்து கிரிப்டுக்காக நம்ம முட்டை ஓடெலாம் கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும் முட்டை ஓடெல்லாம் புறா சாப்பிட அப்படின்ட்டு. அந்த மாதிரி என்ன பண்ணுன்னா பசியில் வந்து அந்த ஓடை வந்து கொத்துருன்ட்டு முட்டையை உடச்சிரும். இதுவும் ஒரு ரீசன். அதனால் ஒரு வேளை உணவு வைக்காமல் ரெண்டு வேளை உணவு வைங்க. காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை. நல்ல உணவு வைங்க, ஒரே உணவு வைக்காமல். அதுக்கு பிடிச்ச உணவு கூட வைங்க. புறாக்களுக்கு பொட்டுக்கடலை ரொம்ப பிடிக்கும், கோதுமை பிடிக்கும், நெல் பிடிக்கும். இந்த மாதிரி உணவு பிடிச்ச உணவாக வைங்க. அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு கூட முட்டையை உடச்சிரும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் கேஜியில் விட்டு வளர்க்குறனால அந்த மாதிரி சண்டை போட்டு முட்டை உடைய வாய்ப்பு இல்லை. மேலு ஃபீமேலும் சண்டை போட்டால் மட்டும்தான் முட்டை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே நம்ம குரூப்பாக விட்டு வளர்த்தோன்னா அதில் வேறு புறா உள்ளே போயிட்டு சண்டை போட்டு முட்டையை உடைக்கும். அதே மாதிரி புறா ரொம்ப பயந்துருச்சுன்னா பயத்தால் முட்டையை உடச்சிரும். இப்போ ஒரு இடத்துக்கு புதுசாக வருது, அந்த இடத்துக்கு வந்து முட்டை வைக்குதுன்னா அந்த முட்டையை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எதையாவது பார்த்து ரொம்ப பயந்தாலும் முட்டையை உடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனி டைமும் நம்ம கூண்டில் இருக்க போகிறதில்ல, அதனால் புறா தான் முட்டையை உடைக்குதுன்னு நம்மளால் கணிக்க முடியாது. புறா உடைக்காமல் வேறு விதத்தில் கூட முட்டை உடையும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரேயில் மண் இல்லாமல் இருந்தாலும் முட்டை உடையும். அந்த ட்ரேயில் இருக்கிற மண் கட்டியாக இருந்தாலும் இல்லை அதில் வேஸ்டேஜ் அதிகமாகி அது கட்டியாக இருந்தாலும் முட்டை உடையும். அப்புறம் அந்த மண்ணில் கல் இல்லை வேறு ஏதாவது பொருள் இருந்தாலும் அதில் பட்டு முட்டை உடையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறா அது மேலே நிற்கும்ல, நிற்கும் போது என்ன ஆகும்னா அதில் பட்டுன்னு முட்டை உடஞ்சிரும். அது ஒன்று. அதுவும் ரொம்ப கல் மாதிரி கட்டியாக இருந்தால் மட்டும்தான் முட்டை மேலே நிற்கும் போது முட்டை உடையும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, புறா காலில் இருக்கிற நகம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக பெருசாக இருந்துச்சுன்னா அந்த நகம் அந்த முட்டையில் பட்டு கூட முட்டை உடையும். கேஜியில் விட்டு வளர்க்குற புறாக்கு மட்டும்தான் நகம் ரொம்ப பெருசாக வளர்ந்து ஷார்ப்பாக இருக்கும். வெளியே பறக்கிற புறாக்கு வந்து அந்த மாதிரி இருக்காது, ஏன்னா தேஞ்சிரும். அப்புறம் புறா ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சுன்னா முட்டை மேலே நிற்கும் போது முட்டை உடஞ்சிரும். அது அடிக்கடி நடக்காது, ரொம்ப ரேராக தான் நடக்கும். இதே குச்சியில் கூண்டு கட்டி முட்டை வைக்குதுன்னா முட்டை உடையாது. அதில் ஏதாவது ஷார்ப்பான பகுதி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கூண்டு கட்டி வச்சுக்கிதுன்னா அதில் பட்டு முட்டை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புறா முட்டையை உடைக்கிறதுக்கும் முட்டை தன்னால் உடையிறதுக்கும் இதான் ரீசன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, அதை பற்றி நான் வீடியோ போடுறேன்.